Karthigai மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாச்சலனே சங்கரன் புதல்வா கதிராமத்துறை கதிர்வேல் முருகா.
Download ShareChat.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி வடைக்கு வடை போட போகிறேன். ஒன்றரை டம்ளர் ஊற வச்சு ரெண்டு மூணு தரம் கிளஞ்சிட்டு ஊற வச்சு கிரைண்டரில் ஆட்டியிருக்கேன். ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு பொடி போட்டேன். இப்போ அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் பெருங்காய பொடி போட்டிருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை நைஸாக வெட்டி போட்டிருக்கேன். கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ இதை கலந்துட்டு போட்டுக்கணும். பாருங்க, இப்படி நல்லா அடித்து பிணைஞ்சிடணும். எண்ணெய் குடித்தா நீங்கள் கொஞ்சோண்டு ஒரு மூணு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கோங்க. எவ்வளோ மாவோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கலந்துட்டே ஒன்று போட்டு பார்த்துட்டு உப்பு போதுமானு பார்த்துக்கோங்க. பத்தாட்டி கொஞ்சம் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் சத்தமாக பேசணும்.
ம் இல்லை, இப்போ கொஞ்சம் கிள்ளி பார்த்துட்டு போடுங்க. இந்த மாதிரி பண்ணி மெதுவாக போடணும். இப்படி எடுத்து தண்ணி தொட்டுக்கிட்டு உருட்டி பால் பை தான் நல்லா போட வரும். உங்களுக்கு கையில் போட வரும்னா போட போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் அழகாக வரல, காஞ்சிரும் ஒன்று டக்குன்னு. இப்போ காஞ்சிடுச்சு. இந்த லேசாக தான் தட்டணும். இப்படி போட்டால் கடையில் மாதிரி நல்லா வரும், சூப்பராக வரும். இப்போ தான் நல்லா சுரியுங்க அது. இப்படி போட்டு லேசாக இப்படி கும்மலாக வச்சுக்கணும். சின்னமாக போட்டுக்கணும். நீ வந்து டேஸ்ட் பாரு குட்டி. போட்டுக்கிறேன். வேக ஓட்டி திருப்பி விடுவோம். இங்கே பாருங்க, வடை இப்போ திருப்பிட்டேன். எண்ணெய் குடிக்கலை. எண்ணெய் குடித்தா நீங்கள் அரிசி மாவு போட்டுக்கோங்க. ஒரு மணி நேரம் ஊற வச்சேன். நல்லா மூணு தரம் நாலு தரம் அந்த மாவு மாதிரி வருதில்ல, அந்த தண்ணியெல்லாம் போயிடணும். கிளஞ்சிட்டு ஊற வச்சுட்டு நல்லா தெளித்து தெளித்து முதல்ல தண்ணி இல்லாமல் வடிகட்டிக்கோங்க. உலக்குக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி அளந்து வச்சுக்கோங்க. நான் ஒன்றரை உலக்கு முக்கால் டம்ளர் அளந்து வச்சுக்கிட்டேன். அளந்து வச்சுக்கிட்டு கொஞ்சமாக முதல்ல போட்டு ரெண்டு சுற்றி சுற்றிக்கிட்டு ஒரு பச்சை மிளகாய் நைஸாக கட் பண்ணி போட்டு அதை வெட்டிட்டேன். கொஞ்சம் சோம்பு பொடியாக போட்டுக்கிட்டேன். நீங்கள் சோம்பு வேணாலும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
கடைசியாக இந்த முழு மிளகு இதெல்லாம் அப்படி முழுசாக கடிபடும்ட்டு போட்டேன். இது மாதிரி போடுங்க, சூப்பராக இருக்கும் வடை. எண்ணெய் குடித்தா மட்டும் ஒவ்வொரு உளுந்து எண்ணெய் குடிக்கும். எண்ணெய் குடித்தா ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கோங்க. அப்போ வடை எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்படி எண்ணெயை வறுத்துட்டு கருதில் எடுங்க. வேகாத பக்கம் திருப்பி விட்ருங்க. பாருங்கள், வடை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துட்டேன். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எண்ணெய் குடிச்சிருக்கான்னு முருகர்கிட்ட வச்சுட்டு சொல்லு. ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு.